உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் கட்சி தொடங்கிய காலத்திலிருந்தே தொடர்ந்து வந்து திராவிட இயக்கத்தினுடைய, குறிப்பாக திமுகவினருடைய கட்சியினரால் குறிப்பாக சமூக ஊடகங்களில் தொடர்ந்து அவர் மீது அவதூறு பரப்புவது, அப் அடுத்ததாக வந்து அவர் வந்து ஒரு நட்சத்திர விடுதியில் தங்கிவிட்டார் என்று அதை வந்து ஒரு பெரிதாக பேசுவது, அதற்கு பிறகு அவர் ஒரு பெண்ணை ஏமாற்றி விட்டார் என அந்த பெண்ணையே அழைத்து வந்து பெங்களூரிலிருந்து கார் வைத்து, வாடகை கார் வைத்து அழைத்து வந்து அவரை அவருக்கு எதிராக இங்கே பேச விடுவது, அப்புறம் காவல்துறையில் சென்று புகார் கொடுப்பதை போல செய்வது, இப்படி தொடர்ந்து ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட சர்ச்சையில் அவரை அவரை வந்து குறிப்பிட்ட பிரச்சனையில் சிக்க வைத்து அதற்கு அவர்களை எதிர்வினை ஆற்ற வைத்து அவருடைய தம்பி தங்கைகள் எல்லாம் சமூக ஊடகங்கள் எதிர்வினை ஆற்ற வைத்து எப்பொழுதுமே ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க எங்கேஜாக வைத்திருப்பது, அதுபோன்று தொடர்ந்து வந்து அவர்களை எங்கேஜாக வைத்திருப்பதும் அவர்களை வந்து மடைமாற்றுவதற்கான செயல்களை செய்வதுமாக தொடர்ந்து பதினான்கு ஆண்டு காலமாக இந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன அப்படின்னு பார்க்கிறோம். அது வந்து ஒரு ஒரு இது இது ஒரு பிரச்சனை தான் அப்படின்லாம் கிடையாது. அது அது வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இவ்வாறு தொடர்ந்து அந்த கட்சியை வந்து எப்பொழுதுமே ஒரு டிஸ்டர்பன்ஸ், எப்பொழுதுமே வந்து அவர்களை ஒரு இடையூறில் வைத்திருக்க வேண்டும், அவர்களை வந்து ரியாக்ட் பண்ண வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக தொடர் திட்டங்கள் வந்து மேற்கொள்ளப்படுகின்றன. இதற்கு இதற்காக வந்து ஒரு பெரிய அணியே செயல்பட்டு கொண்டிருக்கிறது திராவிட இயக்கங்களுடைய அந்த அமைப்பில். அவர்கள் வந்து பார்த்திங்க என்னென்ன செய்வாங்கன்னா, இன்று நாளையும் என்ன செய்யலாம், இந்த எந்த பிரச்சனையை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இது பிரச்சனையை கொண்டு போகலாம், சமூக ஊடகங்களில் எதை இப்போ டிஸ்கஸ் பண்ணலாம், ஸோ தொடர்ந்து அவருக்கு வந்து ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அவர்களை வந்து ஒரு ப்ரொவோக் பண்ண வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும், அவர்களை வந்து உணர்ச்சி வசப்பட வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். நாம் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரும் அவருடைய தம்பி தங்கைகள் எல்லாம் இப்படி தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுப்பதற்காகவே ஒரு பெரிய டீம் வந்து வேலை, ஒரு குழு வேலை பணி வேலை பணியை வந்து செய்து கொண்டிருக்கிறது. அந்த குழு என்ன செய்யும்னா, இன்றைக்கி எதை வந்து நீங்கள் வந்து இதை இந்த இஷ்யூ பெருசாக்கலாம், அப்போ யாரை வைத்து இது வந்து நாம் தமிழர் கட்சியை இப்போ டேமேஜ் பண்ணலாம் அப்படின்னு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்ததாக நீங்கள் கவனிச்சுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா ஒரு மிஷன் முடிஞ்ச உடனே அடுத்த மிஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்படி ஒரு மிஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா இடையில வந்து இப்போ இந்த குரல் பதிவுகளை வெளியிட்ட ஒரு மிஷன், குறிப்பாக திருச்சி மாவட்ட காவல்துறையினுடைய கண்காணிப்பாளராக இருக்கக்கூடிய வருண்குமார் அவர்கள் அவர்கள் மற்றும் அவருக்கு கீழ் பணிபுரியக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் வசம் இருக்கக்கூடிய செல்போனிலிருந்து வெளியாக வெளியான வெளியானதாக கூறப்படக்கூடிய நாம் தமிழர் கட்சியால் குற்றம் சாட்டப்படக்கூடிய அந்த குரல் பதிவுகள் அப்படி எப்படி வெளியில் போச்சு. அப்போ அந்த குரல் பதிவுகளை வைத்து தொடர்ந்து ஒரு வாரம் பத்து நாளாக எவ்வளவு டேமேஜ் பண்ண முடியுமோ அவ்வளோ டேமேஜ் பண்ணாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இவ்வாறு தொடர்ந்து டேமேஜ் செய்வதற்காகவே யூடியூப்லேயும் அதே போல் வந்து ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இவர்கள் ஆட்களை பணிக்கு சம்பளத்திற்கு அமர்த்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்படி கவனத்தில் கொண்டு அவர்கள் ஒவ்வொரு நாளும் என்ன நாம் தமிழர் கட்சி செய்தாலும் சரி, என்ன வந்து திராவ என்ன வந்து தமிழ் தேசிய இயக்கங்கள் செய்தாலும் அதை வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் செய்வது, அதை வந்து தொடர்ந்து வந்து ஒரு சிக்கலை உண்டு செய்து கொண்டே இருக்க வேண்டியது, ரியாக்ட் பண்ண வச்சுட்டே இருக்கணும், மடைமாற்றி கொண்டே இருக்கணும், எல்லாம் அதை நோக்கி நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகளை இதை நோக்கியே போய் போய் அவங்களை ஃபைட் பண்ணிட்டு இருக்கணும் என்பதை போல தொடர்ந்து இவர்கள் வந்து திட்டமிட்டு பணம் செலவு செய்து ஒரு குழுவை நிர்மாணித்து அதற்கேற்ப ஊடகர்களை, பேச்சாளர்களை, யூடியூபர்களை, ட்விட்டர்களை, இப்படி ட்விட்டர் ஹேண்ட்லர்களை இவங்க எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பணம் கொடுத்து பணியமர்த்தி மாதம் மாதம் லட்சக்கணக்கில் செலவு செஞ்சுட்டு இருக்கிறது திராவிட இயக்கங்களும் திராவிட கட்சிகளும். லட்சம் இல்லை, கோடிகளை தாண்டும் அவர்கள் இதுவரை இதுவரையிலும் செய்த இதற்காக அவர்கள் செய்த செலவு தொகைகளை எல்லாம் நீங்கள் கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கோடிகளை தாண்டும். ஆக இவ்வளவு மெனக்கெட்டு நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக அவர்கள் பணம் செலவு செய்து ஒரு பெரும் படையினையை வைத்துக்கொண்டு இவர்கள் செய்கிறாங்க. இவர்கள் பரப்புவதைத்தான் ஊடகத்தில் இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா ஊடகங்களில் தற்பொழுது ஊடக தலைமையில், பத்திரிகை ஊடக தலைமையில் யார் வந்து ஆசிரியராக அமர வேண்டும் என்று தீர்மானிப்பதே நீங்கள் வந்து அறிவாலயத்தினுடைய இந்த குழு தான். அதே போல் இன்று வந்து பார்த்திங்கன்னா பத்திரிகை ஊடகங்கள் மாவட்ட அளவிலும் கூட எல்லா இடங்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய திராவிட ஆதரவாளர்கள் ஒருவரை வந்து பணியில் அமர்த்தி வச்சிருப்பாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி போன்ற இந்த கூட்டங்களுக்கெல்லாம் போகும்பொழுது இந்த கேள்வியே வந்து பார்த்திங்கன்னா அந்த செய்தியாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளே வந்து பார்த்திங்கன்னா திராவிட இயக்கத்தினுடைய வாட்ஸ்அப் செய்தியை தான் அவங்க கேள்வியை கேட்பாங்க. இப்போ இந்த கேள்வி அங்கே போய் கேளுப்பா, இந்த கேள்வி ரெண்டு சீமான்ட்ட கேளு, அவங்ககிட்ட கேளு என்பதாகத்தான். ஸோ ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேர் இயக்கமாக, ஒரு மூமெண்ட்டாக தமிழ் தேசியத்திற்கு நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான ஒரு பெரிய மூவ்மெண்ட்டாக திட்டமிட்டு வந்து தொடர்ந்து செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத முதல்ல வந்து நாம் தமிழர் தம்பி தங்கைகளே தெரியாதவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதில் பொதுமக்களும் வந்து இதை அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா என்ன காரணம்னா, ஏற்கனவே விஜயகாந்துக்கு எப்படி அவர் அவருடைய கேரக்டர் அசாசினேஷன் பண்ணாங்க நமக்கு தெரியும். அவர் மதுபோதையில் தான் வர்றாரு, பேசுகிறாரு, குளறாரு என்று அவர் உடல்நிலை சரியில்லாமல் கூட செஞ்சிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மதுபோதை என்று ஒரு குடிகாரர் பட்டம் கட்டியது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊடகங்களை வைத்துக்கொண்டு இதே டீம் தான். ஸோ இந்த வந்து திராவிட இயக்கங்களுடைய கட்சிகளுடைய டீம் வந்து இதுதான் அதுக்குடைய வேலையே. இவர்களைத்தான் வாடகை வாயர்கள், வாடகை வந்து எழுத்தர்கள், வாடகை பேச்சாளர்கள், ஒட்டுத்தண்ணைகள் அப்படின்லாம் சொல்லலாம். இதற்கு பள்ளிக்கூடமே நடத்தி அதுக்கு ஒரு தலைமை பொறுப்பில் இருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்தில் வந்து நடுநிலையாளர்கள் போல பேசுவாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுடைய ஒரே ஒரு குறிக்கோள் என்னவாக இருக்கும் அப்படின்னா அவர்கள் திராவிடத்தை புகழ்வது, நீங்கள் வந்து கலைஞர் அவர்களை புகழ்வது, ஸ்டாலின் அவர்களை புகழ்வது, உதயநிதி புகழ்வது. அது ஒருபோதும் திராவிடத்துக்கு எதிராக யாரும் பேசிவிடக்கூடாது என்பதை தவிர அவர்களுடைய இந்த நடுநிலைத்தன்மையில் வேறு எதுவுமே இருக்காது. அவர்களை பொறுத்தவரையிலும் அதுதான் நடுநிலைமை. திராவிட இயக்கங்களுக்கும் கட்சிகளுக்கும் அவர் குடும்பங்களுக்கும் முறைவாசல் செய்வது மட்டும்தான் நடுநிலை என்பதாக இவர்கள் தொடர்ந்து இவர்கள் மத்தியில் மனசில் வச்சுட்டு அதையே வந்து தொடர்ந்து நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்கன்னு பார்க்கிறோம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரல் பதிவை வெளியிடுவது, அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா வருண்குமார் அவர்கள் தனிப்பட்ட முறையிலேயே நாம் தமிழர் கட்சியை பற்றி நீங்கள் திரள் நிதி வாங்கித்தான் நீங்கள் சாப்பிட்றீங்க, நான்லாம் வந்து சம்பளத்துக்கு உழைத்து அழுது கண்ணீர் விட்டு கதறி இப்படிலாம் நான் வந்து தான் நான் வந்து ப படித்தேன் அப்படின்றெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையிலேயே நீங்கள் வாத விவாதங்களை சமூக ஊடகங்கள் வைத்திருக்கும் போது இதை உயர் அதிகாரிகளும் அதை பற்றி எதுவும் வந்து பெரிதாக அலட்டிக்கொள்ளாமல் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள் அல்லது ரசிக்கிறார்கள் என்கிற கேள்வி நமக்கு வருது. அதே போல் மாநிலத்தினுடைய தலைமை திமுக அரசினுடைய தலைமையும் வந்து பார்த்திங்கன்னா இதை கண்டுகொள்ளாமல் ரசிக்கிறதோ என்கிற கேள்வியெல்லாம் ஊடகங்கள் பல பேர் கேட்டாங்க. நாம மட்டும் கேட்கல, நிறைய பத்திரிகையாளர்களே கேட்டுட்டாங்க. எப்படி வந்து ஒரு யூனிஃபார்ம்டு சர்வீஸில் இருந்துக்கிட்டு இப்படி தனிப்பட்ட முறையில் ஒரு செய்ய முடியும், பேச முடியும் எனக்கு எல்லாம் வந்துடுச்சு. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இறுதியாக முதல்ல என்ன சொன்னார், எல்லாத்தையும் சட்டத்தின் முன் நிறுத்துவேன் அப்படின்னு ஒரு தன்னுடைய ஜூரிஸ்டிக்ஷன் எல்லையும் தாண்டி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய டிஜிபியை விட உயர்ந்த ஒரு தன்மையில் தான் இருப்பதைப் போல எங்கிருந்தாலும் நான் கைது பண்ணி உள்ளே போடுவேன், எவனாந்தாலும் கைது பண்ணி உள்ளே போடுவேன், எவனாந்தாலும் வெட்டுங்கடா, எவனாந்தாலும் வெட்டுங்கடா என்பதைப் போல அவர் செய்து கொண்டிருந்ததை அதை நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா சட்ட ரீதியாக அவர்கள் வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. அவர் செய்த பிழைகள் என்ன, தவறுகள் என்ன அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்காங்க. ஸோ இதற்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிஷன் கிட்டத்தட்ட வந்து அது மக்களுக்கு எக்ஸ்போஸ் ஆகி அது ஒரு ஃபெயிலியர் ஆன உடனே உடனே என்ன செய்கிறாங்க, இப்போ பாருங்கள், அடுத்த செகண்ட் அது அப்படியே டவுன் ஆகுதுன்னு தெரிஞ்ச உடனே இன்று நேற்றும் இன்று வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் நிர்வாகிகள் என்று பலரை வந்து நாங்கள் அந்த கொள்கையோடு தான் கட்சிக்கு போனோம், கடைசி அந்த கொள்கையை பிடிக்காமல் வெளியே வந்துட்டோம், அவர் இப்போ வந்து அப்படி செய்கிறாரு இப்படி செய்கிறார் என்று நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் எக்ஸ் மாஜிக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, எக்ஸ் அந்த எக்ஸுகளை எல்லாம் பிடித்துக்கொண்டு தற்பொழுது வந்து யூடியூப்களில் ஊடகங்களில் பேச வச்சு பேட்டி எடுக்க வச்சுட்டு இருக்காங்கிறத பார்க்கிறோம். இதுவும் அந்த தொடர் மிஷனுடைய ஒரு வேலை. இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தாறு தேர்தல் வரைக்கும் இது இன்னும் இன்டென்சிஃபை ஆகும். என்ன காரணம்னா அவர்கள் எப்படியாவது வந்து நாம் தமிழர் கட்சியை டேமேஜ் பண்ணிடணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றிக் கழகம் விஜய் வராரு பாருங்க. விஜய் வர்ற உடனே நீங்கள் வந்து இப்போ என்ன ஆயிருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த பாடலை ஒளிபரப்பும் போது பிரேக்கிங் நியூஸ் போட்டு எல்லா ஊடகங்களுமே அந்த பாடலை வந்து ஒளிபரப்ப முடியாமல் செஞ்சதை பார்க்க முடிகிறது. அவர்கள் அவருக்கு அவர்களுக்கு இடம் மாநாட்டுக்கான இடம் தேர்ந்தெடுப்பதிலேயே அவர்களுக்கு வந்து அடிப்படை சிக்கல்லாம் கொடுக்கப்படுகிறது இந்த அரசால். ஆக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசும் திராவிட இயக்கங்களும் திராவிட கட்சிகளும் விஜயை கண்டு அவர்கள் பதற்றமடைகிறார்கள் என்பது வெளிப்படையாகவே தெரியுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாம் தமிழர் கட்சியும் அதே போல் விஜய் ரசிகர்கள் எல்லாம் ஒன்று கூடினால் அப்படி என்னாகும் என்பதையும் அவர்கள் கணிக்கிறாங்க. அவர்கள் திராவிட இயக்கங்களும் கட்சிகளும் கணிக்குது. எனவே இதன் காரணமாக இன்னும் வந்து எப்படியாவது இவர்களை எப்படி எதிர்ப்பது, எப்படி வந்து டைல்யூட் பண்ணுவது, இந்த இதை அதுவும் வந்து குறிப்பாக அந்த விஜய் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் ஜெகதீஸ்வரன் சாட்டை ஊடகத்திற்கு கொடுத்த பேட்டியில் ஆமாம் இது தமிழ் தேசிய கொடி தான், தமிழ் தேசிய அமைப்பு தான் அப்படின்னு வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறது. இன்னும் நம்ம சற்று உற்று நோக்க வேண்டியதாக இருக்கிறது.
இந்த கொடி டக்குன்னு பார்க்குறவங்களுக்கு தெரியும், இது தமிழ் தேசிய கொடி தானா? நிச்சயம் தமிழ் தேசிய கொடி தான்.
பகுஜன் சமாஜ்.
எனவே இந்த அடிப்படையில் வந்து பார்க்கும் பொழுது இந்த தொடர் மிஷன்கள், அதாவது வந்து கேரக்டர் அசா விஜயகாந்தை போல கேரக்டர் அசாசினேஷன் செய்து விடுவது, அதே போல் வந்து அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் அவருடைய தம்பி தங்கைகளால் தொடர்ந்து வந்து கேரக்டர் அசாசினேஷன் செய்வதை போல, ஏன்னா கருத்தியல் ரீதியாக இவர்களுக்கு எதிர்த்து வாதம் செய்வதற்கு எதுவுமே இல்லை திராவிட இயக்கங்களிடம் என்கிற காரணத்தினால் இவர்கள் பூரா வந்து தனிப்பட்ட முறையில் தான் டேமேஜ் பண்ணுறாங்கிறது மக்களுக்கே தெரிஞ்சு போயிடுச்சு. ஸோ அந்த காரணத்தினால தற்பொழுது கடந்த ஒரு சில நாட்களாக ஓடிக்கொண்டிருந்த இந்த குரல் பதிவு, அதே போல் வருண்குமார் ஐபிஎஸ் ஆகிய அந்த மிஷன் முடிஞ்சு தற்பொழுது நாத்தாக்காவினுடைய முன்னாள் ஆட்களை வைத்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பரப்புரையை மேற்கொள்வதாக தற்பொழுது தொடங்கியிருக்காங்க. இது முடிஞ்சோடனே இது கொஞ்சம் ஓஞ்ச உடனே அடுத்த மிஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து இதை செய்வதற்கென்றே ஒரு வந்து தனியாக அணி இருக்கிறது, குழு இருக்கிறது என்பதை நாம் இந்த காணொலி வாயிலாக உலக உலகெங்கிலும் வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. எனவே இது எல்லா எதிர்க்கட்சிகளுமே தங்களுக்கு எதிராக யாரும் வந்துவிடக்கூடாது என்று தடுப்பார்கள். அது வந்து நீங்கள் அரசியல் ரீதியாக தடுத்தா பரவாயில்ல, கருத்தியல் ரீதியாக தடுத்தா பரவாயில்ல, தனிப்பட்ட முறையிலேயே யாருமே வரக்கூடாது என்று சொல்ல சொல்ல வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம ஐநூறாயிரம் ஆண்டு காலம் ஆட்சி ஆள்வதற்கான அந்த ஒரு உரிமை நமக்கு தரப்பட்டிருக்கிறதா என்ன என்கிற அந்த கேள்வி முதல்ல அந்த கட்சிகளுக்கு வர வேண்டும். அல்லது நேர்மையாக நடந்தால் மக்களே வந்து ஆதரவு தெரிவிக்க போகிறாங்க. எனவே இதெல்லாம் இருக்குது. உண்மையிலேயே திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சிகளுக்கு மக்கள் எங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார்கள், அந்த அளவுக்கு நாங்கள் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்ற நம்பிக்கை இருந்தால் ஏன், எதற்காக நாம் தமிழர் கட்சி, அதே போல் விஜய் போன்றவர்கள் வரக்கூடியவர்கள் எல்லாம் அவர்கள் வந்துவிடவே கூடாது என்பதற்காக தண்ணீருக்குள் அம்மா பந்து பந்தை அமுக்குவது போல் அமுக்குகிறார்கள். ஆனால் இந்த திராவிட இயக்கங்களுக்கும் கட்சிகளுக்கும் இன்னமும் ஒரு அனுபவம் புரியவில்லை. இவர்கள் அமுக்குவது காற்றடைத்த பந்தை எவ்வளவு அமுக்கினாலும் அது வந்து ஒரு காலத்தில் அது மேலே வரும் என்பதை இவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய காலம் விரைவில் வரும் என்பது மட்டும் ஒரு அரசியல் பார்வையாளராக சொல்ல முடியும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.